தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி இல்லை, இரண்டு முனை போட்டிகள் தான் உள்ளது என ஸ்ரீபெரும்புதூர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பேட்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ரவிச்சந்திரன் நாடாளுமன்ற தொகுதியின் தேர்தல் நடத்தும் அலுவலர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதனையடுத்து சத்தியம் டிவிக்கு ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறுகையில், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள தொழிற்சாலைகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலாக வெளி மாநில இளைஞர்கள் வேலை செய்து வருகின்றனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செய்தால் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என நாடாளுமன்றத்தில் பேசி நிறைவேற்றுவேன். இதனைத் தொடர்ந்து பேசுகையில்,
Sir, one second sir, one second sir.
என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பினால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியமையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வணக்கம், நான் மருத்துவர் ரவிச்சந்திரன், நாம் தமிழர் கட்சி சார்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் இந்த முறை போட்டியிடுகிறேன் வேட்பாளராக.
தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் மீண்டும் என்ன வெற்றி பெற்றால் என்ன மாதிரி தேவைகளை மேற்கொள்வீங்க?
என்ன பணிகளை இங்கே மேற்கொள்வீங்க?
ஓகே, இப்போது எங்கள் கட்சியோட சின்னத்தை வந்து மத்திய அரசு முடக்கியுள்ளது. அதே மாதிரி மாநில அரசும் அந்த விவசாய சின்னத்தை எடுத்து அவங்க திராவிட கொள்கையை சார்ந்த சில பேர் தெரியாத கட்சிகளுக்கு கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கள் சின்னத்தை முடக்கிட்டா எங்கள் வெற்றியை தடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது. இந்த முறை எங்கள் அண்ணனின் சீமானின் சின்னம், இந்த முறை மாற்றத்திற்கான மக்களின் சின்னம். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். இருபது ஆண் இருபது பெண் என்று சமூகத்தில் சமநிலையோடு அண்ணன் இடஒதுக்கீடு கொடுத்து வேட்பாளரை நிறுத்தியுள்ளார்கள். இந்த முறை நிச்சயம் வெற்றி பெறுவோம்.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து விவசாயிகளுக்கு குரல் கொடுத்துட்டு வராரு.
ம்
அந்த அடிப்படையில் பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்காக அங்குள்ள விவசாயிகள்லாம் கையகப்படுத்த போறாங்க.
ம் ஓகே.
நீங்க அதுக்கு அவங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க? வெற்றி பெற்றால் என்ன?
பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எங்கள் அண்ணன் பல்வேறு முறை அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டார். எங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு ஏரியாவிலும் உள்ள அந்த சுற்றுச்சூழலை தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளும் வகையில் உள்ள எந்த தொழிலையும் நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் எந்த தொழிலுக்கும் எந்த தொழிலுக்கும் எதிர் எதிரானவர்கள் அல்ல. பரந்தூர் விமான நிலையம் விமான நிலையம் அமைவதை எங்கள் கட்சி எப்பொழுதும் எதிர்த்து கொண்டே இருக்கும். நாங்கள் அதை அமைய விட மாட்டோம். நான் ஒருவேளை எம்பியாக இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதை அமைய விட மாட்டோம்.
நீங்க இப்போ ஜெயிச்சா ஜெயிச்சிட்டீங்கன்னா என்ன விஷயத்தை இங்க பண்ணலாம், இந்த மக்கள் வந்து இந்த இடத்துல இந்த பாதிப்பு இருக்கு, இந்த பாதிப்பை நான் வந்து சரி செய்வேன் அப்படின்னா எந்த விஷயத்தை சொல்றீங்க?
ம் ஜெயிச் ம் ம் எந்த விஷயம்னா இப்போ ஸ்ரீபெரும்புதூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீபெரும்புதூரில் காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு போய் பாருங்க. அங்கே வந்து நீங்கள் சென்னையில் தான் இருக்கீங்களா இல்லை ஜார்க்கண்ட் பீகாரில் இருக்கீங்களான்னு உங்களுக்கே சந்தேகமாக வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் வேலை வேலை தொழிலாளர்கள் கும்பல் கும்பலாக நடந்து போவாங்க. அது தமிழ்நாடு மாதிரியே தெரியாது. சரி, அந்த அளவுக்கு வந்து நம்ம வேலைவாய்ப்பில் தமிழக மக்கள் வந்து தன்னிறைவு அடைஞ்சிருச்சான்னா கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூரில் ரெண்டு லட்சத்துக்கு மேலான இளைஞர்கள், இருபத்தாறு லட்சம் வாக்கு இருக்குது. இளைஞர்களே ரெண்டு லட்சத்துக்கு மேலே, எழுபத்தைந்து சதவீதம் வந்து கல்வி தகுதியோடு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் வேலையே கிடைக்கல. ஆனால் இவ்வளவு வேலையாட்கள் வெளி மாநிலத்திலிருந்து நிறுவப்பட்டிருக்கிறாங்க. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மக்கள் தான் அந்த இடத்துல நிலத்தை கொடுத்தது, நீரை கொடுத்தது, எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரம்னு சொல்லி அரசாங்கம் உறுதி செஞ்சது. ஆனால் என்ன நடந்திருக்கு? வேலை வாய்ப்பும் தரலை. அவங்களுக்கு சந்தை மதிப்பு அந்த நிலத்துக்கு தரேன்னு சொன்னாங்க, சந்தை மதிப்பும் தரலை. அதுக்கு பதிலாக இழப்பீடு தான் கொடுத்தாங்க. ஒரு ஏழைக்கு, ஒரு மிடில் கிளாஸுக்கு இழப்பீடு தொகை எத்தனை நாள் வரும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கருக்கோ ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அஞ்சு லட்சமோ கொடுத்தீங்கன்னா எத்தனை நாள் வரும்? மேக்சிமம் ஒரு வருஷம் வரும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்து பாருங்க. அங்கே உள்ள எஸ்இசட் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுக்கு சிப்காட்டுக்கு நிலத்தை கொடுத்தவங்களோட நிலைமையை போய் பாருங்க. அவங்க எல்லாருக்கும் வேலைவாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் தமிழர்களுக்கு அங்கே வேலைவாய்ப்பு கொடுக்கணுன்றத ஒரு எம்பியா நான் அதை முன்னின்று அதை வந்து சரி செஞ்சு கொடுப்பேன். ரெண்டாவது, பரந்தூர் விமான நிலையம் அமைவதை கண்டிப்பாக நாங்கள் வந்து தீவிரத்தோடு எதிர்ப்போம். எப்படியாவது அவங்க கருத்து கேட்பு கூட்டம்னு ஒன்று கண் துடைப்புக்காக இந்த திமுக நடத்தி தான் ஆகணும். கண் துடைப்பு கூட்டத்தில் ஒரு எம்பி அங்கே போய் நின்று அந்த விமான நிலையம் அமையாமல் இருக்கிறதுக்கு அனைத்து விதமான நடவடிக்கையும் எடுப்போம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டியாக இருக்கு.
ம் ம்
இதுல உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? நீங்க?
வெற்றி வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. மக்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இனிமே இந்த திராவிட இயக்கத்துடைய கொடுமையிலிருந்து உங்களுக்கு விடுதலை, அதே மாதிரி இந்த பாசிச பாஜகவிலிருந்து விடுதலை. திமுகன்றது ஒரு தீய சக்தி, அந்த தீய சக்தி இந்த மண்ணுக்கே இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாசிச பாஜக பாலைவனத்தில் கூட ஆட்சி செய்ய தகுதியற்ற ஒரு கட்சி. பாலைவனத்தில் ஆட்சி செஞ்சா கூட அங்க உள்ள பாலைவனத்தில் எத்தனை உயிர்கள் வாழ முடியும்? அந்த உயிருக்கு ஒரு எதிரான கட்சி. அண்ணன் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, திமுகவும் அதிமுகவும் இந்த மண்ணுக்கு தேவையில்லை, காங்கிரஸும் பிஜேபியும் ஒன்று தான், ரெண்டு பேருக்குமே எந்த வித்தியாசமும் இல்லைன்னு முத்துராமலிங்க தேவரே சொல்லியிருக்காரு. அதனால அதை நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம். திமுகவோட அஸ்தமனம் தொடங்கிருச்சு. இந்த இருபத்தி நாலுல அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜீரோ ஆக்கப்படுவாங்க. இருபத்தி ஆறுல அவங்க இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படுவார்கள்.